கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். நமது நம்பிக்கை ஒளி ஊழியம் வாயிலாக உங்களோடு பேச தேவன் அருளிய இந்த நல் வாய்ப்புக்காக நன்றியுள்ளவனாய் இருக்கிறேன். இந்த நாளில் நாம் தியானிக்கக்கூடிய வேத பகுதி தலைப்பு தொற்காள் என்ற சீஷி. அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கையிலே ஒன்பதாம் அதிகாரம் முப்பது ஆறு முதல் நாற்பத்தி ரெண்டு வசனங்களிலே இந்த தொற்காளை பற்றி வாசிக்கிறோம். யோப்பா பட்டணத்திலே கிரேக்க பாஷையிலே தொற்காள் என்ற அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பெயருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதியப்பட்டு மரித்து போனாள். லித்தா ஊரிலே எட்டு வருடமாக திமிர்வாதத்தினாலே கட்டிலில் இருந்த ஐனேயா என்னும் மனுஷனை சுகப்படுத்தின கேள்விப்பட்ட சீஷர்கள் பேதுருவை அழைத்து அனுப்பினார்கள். அதாவது அங்கு சுகப்படுத்தினது பேதுரு என்கிற சீஷன். ஏனெனில் தொற்காள் ஒரு சீஷியாக அனைவருக்கும் தொண்டு செய்தவளாக இருந்தபடியால் லித்தா ஊருக்கும் யோப்பா பட்டணத்துக்கும் மூன்று மைல் தூரம் இருந்தது. அவன் வந்தபோது மரித்த அவளை குளிப்பாட்டி வீட்டிலே மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். நம் ஊர்களில் மரித்தவர்களை குளிப்பாட்டி அவர்கள் பிடித்த உடைகளை அணிவித்து படுக்க வைத்திருப்பர். அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அங்கே விதவைகளும் அவளால் நன்மை பெற்ற அனைவரும் அழுது கொண்டும் தொற்காள் தங்களுக்காக செய்து தந்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்று அழுதார்கள் என்று வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. யாக்கோபு ரெண்டு பதினைஞ்சு பதினாறு வசனத்திலே ஒரு சகோதரனாவது ஒரு சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அது அனுதின ஆகாரம் இல்லாமல் இருக்கும் பொழுது சரீரத்துக்கு வேண்டியவைகளை அவருக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன என்ற வார்த்தை அப்படி இந்த தொற்காள் அங்கிருக்கும் அனைவருக்கும் வேண்டிய உதவிகளை, அதாவது ஆடைகளை கொடுத்து உதவி செய்து வந்திருந்தாள். மேலும் மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்பது பரலோகத்திற்கு என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பான் என்ற வார்த்தையின்படி பிதாவின் சித்தப்படி செய்து வா வாழ்ந்த தொற்காளை கண்டவுடனே பேதுரு எல்லாரும் வெளியே போக செய்து முழங்காற்படியிட்டு, இந்நாளிலே நம்மில் பலரும் முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணுவதையே மறந்து போனோம் அல்லவா? ஆனால் இங்கு பேதுரு முழங்காற்படியிட்டு தபித்தாளே எழுந்திரு என்றான். Peter remembered the same action of the master raising up Jairus' daughter, Mark five forty-one. அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். சங்கீதம் நாற்பத்தொன்று ஒன்றின்படி சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கினாலே கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்ற வசனப்படி கர்த்தர் தொற்காளை விடுவித்தார். அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவர்கள் அவர்கள் முன் நிறுத்தினான். அவளுடைய இந்த இழப்பு யோப்பா பட்டணத்தாருக்கு பெரும் இழப்பாய் இருந்தது.
மேலும் தொற்காள் உயிரோடு எழுந்து இயேசுவின் உயிர்த்தெழுதலோடு சேர்த்து ஏழு பேராகும். இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்து அநேக கர்த்தருக்கு விசுவாசம் உள்ளவரானார்கள். அப்போஸ்தலர் ஐந்து பன்னிரெண்டில் அப்போஸ்தலர் கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் விசுவாசம் உள்ளவர்களாய் கர்த்தரிடமாக அதிகமாக சேர்க்கப்பட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த தொற்காள் நிமித்தமாக மாத்திரமல்ல, இந்த அப்போஸ்தலர்களாலும் கூட தேவனின் நாமம் மகிமைப்பட்டு அநேக மக்கள் சொஸ்தமாக்கி அநேக மக்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாற்றி கர்த்தர் கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிட்டார். அது விசேஷ கருவியாய் காணப்பட்டது இந்த தொற்காள் தான். நாம கூட நம்முடைய வாழ்க்கையிலே தொற்காளை போல ஏன் ஜீவிக்க முடியாது? அதாவது அவர் ஒரு சீஷியாக இருந்து பக்தி பரவசமாய் போன போகவில்லை. அது மற்றவர்களுக்கு தொண்டு செய்து மற்றவர்கள் உதவிகளை செய்து அவர்கள் பட்சமாய் அன்பு கொண்டவளாய் காணப்பட்டபடியினாலே நம்முடைய இந்திய தேசத்திலே சொல்லப்படுகிற ஒரு ப ஒரு வார்த்தை என்னவென்றால், உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் கொடுக்க வேண்டியது அது அத்தியாவசியமானது. உண்ண உணவும் உடுக்க உடையும். அப்ப உடை எவ்வளவு ஒரு பிரதானமாக சேர்க்கப்படுகிறது பார்த்தீங்களா? இப்படி இந்த உடைகளை கொடுத்து மற்றவர்கள் நேசித்து வந்த இந்த தொற்காள் உயிரோடு எழுந்தது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை இல்லையா? ஆனால் நாமும் கூட தொற்காளை போல் வாழ முயற்சிப்போம். கர்த்தரும் நம்மை கொண்டு பெரிய காரியங்கள் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா.